படம் ரிலீஸ் எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள். இன்னும் டைரக்டருக்கு ஒன்றும் மிரட்டல்லாம் வரலையா? ஏதோ மிரட்டல்லாம் வரலையா? நேரம் வந்திருக்கணுமே. படம் ரீச் இப்போ இன்னையிலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாரும் இப்போ மீடியாவில் போட்டுருவீங்க கண்டிப்பாக அந்த படத்தை பற்றி எல்லா டைரக்டர்ஸும் பேசுகிறாங்கன்னு. ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க, ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்க பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து இப்போ அந்த படத்தை பார்ப்பாங்க. கண்டிப்பாக டைரக்டர் வந்து ஒரு ஒரு மாதம் தூங்க விட மாட்டீங்க. எங்கே ஒளிஞ்சிருக்க போகிறாரோ இல்லை எங்கே மறைஞ்சிருக்க போகிறாரோ தெரியாது. ஆனால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணால் தான் இந்த மாதிரியான சினிமாக்கள் எடுக்க முடியும். இந்த மாதிரி Cinema வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தேவை. மாற்றம் வேணும், மாற்றம் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சமூகத்தில், நான் சொல்கிற திரைத்துறைகளில் சமூகத்தில் மாற்றம் வேணும்னு சொல்கிறப்போ சினிமாவோட பங்களிப்பாக வந்து இந்த படத்தை நான் பார்க்குறேன். Cinema வந்து ரொம்ப ஈஸியாக மக்களை போய் சேர்ற ஊடகம். அப்போ என்ன சொல்ல வர்றோன்றது ரொம்ப ஈஸியாக சொல்லிட முடியும். இந்த படத்தை பொறுத்தளவு நான் செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்த்தேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கல. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்து வந்து என்னால் புரிஞ்சுக்கிட்டதும், அப்புறம் இப்போ நண்பர்கள் பேசுனதை வச்சு புரிஞ்சுக்கிட்டதும், அரசியலில் வந்து காலகாலமாக கடந்த ஐம்பது வருடங்களாக வந்து நம்ம வந்து ஒரு அடிமைப்பட்டு போயே கிடக்கிறோம். எந்த மாற்றங்களையும் செய்ய முடியாமல், எந்த விஷயங்களையும் நம்ம எடுத்த தீர்க்கமான முடிவை வந்து கொண்டு வர முடியாமல், எங்கேயோ சோரம் போய் எங்கேயோ ஏதோ ஒரு பிழைப்புக்காகவா காசுக்காகவா இல்லை பயந்தாங்குழித்தனமா இல்லை எந்த இடத்துல நம்ம எதிர்க்க முடியாமல் முதுகெலும்பு இல்லாமல் ஓட்டு போடாமல் பயந்து உட்காந்துக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம பயந்து போயிருக்கிறோம். ஆனால் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் வரணும். இந்த மாதிரி படங்கள் வந்தால் தான் மக்களுக்கும் நம்ம செஞ்சு பார்க்கணுன்றது தோணும். மாணவர்களுக்கும் வந்து இளைஞர்கள் சக்தியை தான் வந்து அரசியல் ரொம்ப பயன்படுத்துது. அரசியல் ரொம்ப பயன்படுத்துறது ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஒரு அரசியல்வாதிகளோ ஒரு ஜாதி கட்சிகளோ வந்து மாணவர்களை இளைஞர்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க தன்னோட அரசியலுக்கு அப்படின்றத ரொம்ப ரியலாக ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு விஜயகுமார். ஆஹ் இந்த மாதிரி படங்கள் வரும் பொழுது பார்க்குற மாணவர்கள் தூண்டப்படுவார்கள். எதுக்க தன்னை தன்னை நம்பி வந்து எதிர்க்க வந்து தன்னோட கிராமத்தில் வரக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்ற பொய்களை, பித்தலாட்டங்களை, இல்லை பண்ற ஊழியர்களை ஊழியர் ஊழல்களை, இல்லை அநியாயங்களை எதிர்த்து நின்று அடிக்கணும், ச தட்டி கேட்கணுன்ற ஒரு உணர்வு வந்து இளைஞர்களுக்கு வரும் இந்த படம் பார்த்தாங்கன்னா. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. எனக்கு இப்போ இந்த படத்தை நான் பார்த்தா தேர்தலுக்கு முன்னாடி இந்த படம் வந்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு நூறு இடத்துல கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்திருக்கணும், வரல, தாமதமாக வந்துருச்சு, பரவாயில்ல. பட் அந்த இயக்குனரோட சின்சியரான உழைப்பு பிடிச்சிருக்கு. ஒரு தான் எடுத்துக்கிட்ட இந்த ஊடகத்தை முதல் முதல்ல முதல் படமா பண்றப்ப அது எதுக்கு பயன்படுத்தணும்னு நினைச்சது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு கமர்ஷியலா பண்ணி ஒரு காசு சம்பாதிச்சு ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்க ஒரு டைரக்டரா செட்டில் ஆகணும்னு நினைக்காம தன்கிட்ட கிடைச்ச மீடியாவை வந்து எடுத்த உடனே பவர்ஃபுல்லா போய் இந்த சமூகத்துக்கு பயன்படும் நினைக்கிற அந்த விஜயகுமாருக்கு ஒரு சல்யூட், அந்த டீமுக்கு ஒரு சல்யூட். கண்டிப்பா வந்து நீங்க இது மாதிரி படங்கள் எடுங்க. இது மாதிரி படங்கள் எடுக்கப்படும் பொழுது பிரச்சனைகள் நிறைய வரும், இடர்பாடுகள் நிறைய வரும். ஆனால் காலம் தாண்டினாலும் நீங்கள் பேசப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அதுதான் சினிமாவோட பெரிய சக்தி.
நமக்கு மார்க்கெட் இருக்கணும், மார்க்கெட் இல்லை இல்லை நீங்கள் நம்பர் ஒன்னா நம்பர் டூ அந்த கவலையெல்லாம் கிடையாது. ஆனால் உங்களை பற்றி இந்த சமூகம் பேசிக்கிட்டே இருக்கும், உங்களை பற்றி இந்த சமூகம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த போல வந்து ஒரு இடத்தை கொடுக்கக்கூடிய படம் தான் உரியடி. இதை வந்து தயார் பண்ண நலன் குமாரசாமி அண்ட் நண்பர்களுக்கும், இதுக்கு இனிஷியேட் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்க தனஞ்சயன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நிஜமா நான் தேசியகீதம் பண்ணும்போதும் அப்படி இல்லை எனக்கு யாரும். ஏன்னா நான் வந்து ஒரு தேசியகீதம் பண்ணும்போது கிட்டத்தட்ட சுமோவிலே பதினஞ்சு நாள் வாழ்ந்தேன் நான். ஏன்னா சுமோவில் ஒளிஞ்சிருந்து பதினஞ்சு நாள் வாழ்ந்தேன். என்னை அவ்வளோ தேடிட்டு இருந்தாங்க இந்த தேசியகீதம் படம் பண்ணப்போ. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான இளைஞர்கள் நிறைய வரணும். எடுத்துக்கிட்ட படத்தை எடுத்துக்கிட்ட இந்த மீடியாவை வந்து சரியா பயன்படுத்துகிற இளைஞர்கள் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த பசங்களை பூரா பார்க்கும்போது எல்லாம் புதுசு, ஆனால் ரொம்ப அழகா ரொம்ப ஒரு ரியல் Cinema வை, அது அரசியல் பேக்ரவுண்ட்ல என்ன நடக்கும், யார் எப்படி சூழ்ச்சி பண்ணுவாங்க, எவன் வந்து நம்பி கெடுத்திருப்பான், எவன் வந்து எதுக்கு நின்று முட்டுவான், எவன் வந்து எப்படி எல்லாம் பண்றாங்க. வயலன்ஸ் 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 சொல்றாங்க. நிஜமா ஒரு சொன்னது மாதிரி இது வயலன்ஸ் கம்மியா இருக்கு. இதை விட பயங்கரமான வயலன்ஸ்லாம் வந்து சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம காட்டுறதுக்கு நமக்கு சென்சார் அனுமதி இல்லை. இல்லாட்டி இதை விட பயங்கரமான Cinema லாம் எடுக்க முடியும், கண்டிப்பா எடுத்து காட்ட முடியும். ஏன்னா காட்டும் போது தான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகும், எச்சரிக்கை உண்டாகும் மக்கள்கிட்ட. இந்த மாதிரியான விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கான படமா நான் இதை பார்க்குறேன் மக்கள்கிட்ட. மாணவர்கள் குறிப்பா ரெண்டு விஷயத்துல அவங்க அடிமைப்பட்டு போய் கிடக்குறாங்க. ஒன்று, அரசியல்ல எது உண்மையான அரசியல்னு தெரியாம யார் பக்கமோ யார் எல்லார் பக்கமும் பின்னாடி போய் நின்று தங்களோட வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த படம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும். இன்னொன்று வந்து மது, மதுவுக்காக வந்து பெரிய பிரச்சாரமே நடந்தது, பெரிய போட்டியே நடந்தது. மது விலக்கு கொண்டு வருவோம்னு எல்லாரும் சொன்னாங்க, அதுக்காக பெரிய போராட்டங்கள் நடந்தது. ஆனாலும் ஐநூறு கடைகளே மூடப்பட்டிருக்கிற நிலையில் இன்னும் வந்து தமிழ்நாடு வந்து மதுவில் திளைச்சிக்கிட்டு தான் இருக்கு. பத்து மணிக்கு அப்புறம் தான் கடை திறப்பாங்கன்னு சொன்னாங்க. எங்க ஆளுங்கெல்லாம் ராத்திரியே வாங்கி வச்சுட்டாங்க காலையில ஆறு மணிக்கு சாப்பிடுறதுக்கு. அதனால அதெல்லாம் தீர்வு இல்லை. மது வந்து மதுவை வந்து பத்து பன்னெண்டு மணிக்கு கடை திறப்போம், சாயந்தரம் எட்டு மணிக்கு மூடுவோம்னா தீர்வு இல்லை. மதுவை முழுக்க ஒழிக்கணும், அதுதான் தீர்வு. அந்த முழுக்க ஒழிக்கிறது வந்து ஏன் நட சாத்தியம் இல்லை? அதுல வர்ற வருமானத்தை வந்து நீங்க கொடுக்குற இலவசங்களை கட் பண்ணிருக்கின்ற நீ கூட இலவசங்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு மது தேவையில்லாம மது வேண்டாம். மதுவால வந்து ஒவ்வொரு குடும்பங்களும் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் குறிப்பா நான் ஷூட்டிங் போகும்போது பாக்குறேன், காலையில பத்து மணிக்கு நான் ஷூட்டிங் இருந்தாங்கன்னா சுத்தி வேடிக்கை பார்க்குற கூட்டம் அவ்வளவு வருது. ஆனா அந்த வேடிக்கை பார்க்குற இளைஞர்கள் காலையிலேயே ஃபுல்லா தண்ணியில் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறத விட தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பாத்தீங்கன்னா இரண்டு மூணு மாநிலங்கள மதுவிலக்கு பூர்ணமா கொண்டு வந்தாங்க. ஏன் தமிழ்நாட்டுல முடியாது? உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டோட இளைஞர்கள் அடுத்த ஜெனரேஷன் முன்னேறணும், பெரிய லெவல்ல சாதிக்கணும், பெரிய லெவல்ல இந்த சமூகம் மாறணும்னு நினைச்சீங்கன்னா மதுவிலக்கு ரொம்ப அவசியம். அந்த மதுவினால் ஏற்படும் அவங்க இந்த பசங்க பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இந்த முடிவு எடுக்கிற பூரா அந்த தண்ணி அடிச்சிருக்கும் போது எடுப்பானுங்க. ஏன்னா அப்பதான் மூளை மழுகி போகும், அப்பதான் மூளை சொன்னபடி கேட்காது. தண்ணி அடிச்சிருக்கிறப்ப தான் அந்த எல்லா ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகா ரெண்டு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கார். இந்த இயக்குநருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படத்தை மக்கள் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி படங்கள் பார்க்கும் பொழுதுதான் அடுத்தடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கு எங்களை மாதிரி டைரக்டர்ஸுக்கு வந்து தைரியம் வரும். ஏன்னா ஒரு படத்தை எடுத்த உடனே நீங்க எதுவுமே பார்க்காம எங்கேயுமே பார்க்காம தேட்டருக்கு வராம திருட்டு டிவியில பார்த்துட்டு நீங்க வந்து உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிறதுனால நாங்க பாதிக்கப்பட்டு எங்களை மாதிரி முயற்சி எடுக்கக்கூடிய டைரக்டர்கள் வந்து இனிமே இது தேவையான இடத்துக்கு வந்துடுறோம். ஸோ நீங்க திரையரங்கத்துல மக்கள் வந்து பார்த்து இந்த மாதிரி படங்களுக்கான ஆதரவு கொடுக்கும் போதுதான் இது மாதிரி மாற்று சினிமாக்கள், அந்த சமூகத்தை மாற்றத்திற்கான சினிமாக்கள் வந்து நிறைய உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி சினிமாவில் இருக்கவங்களே போராடணும், சினிமாவில் புதுசு புதுசாக வர்றவங்களே இந்த மாதிரி படங்களை பண்ணணும். ஆனால் நாங்கள் பார்க்க மாட்டோம், நாங்கள் திருட்டு டிவியில் தான் பார்க்கணும் உட்கார்றது வந்து எந்த வகையிலும் நேர்மையான நேர்மையான செயல் இல்லை. எல்லாரும் மாறணும். ஸோ அதுக்கு இது ஒரு இந்த படம் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.